சிஸ்டர். குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
Okay sister. So போன தடவை வந்து அவ்யக்த முரளி பார்க்குறோம். போன தடவை வந்து டைம் டேபிள் போடணும். ஏன்னா உலகத்திலே மிகப்பெரிய விஐபி நீங்க தான். உங்க டைம் உங்க இஷ்டத்துக்கு விட்டுறக்கூடாது. சரி, அது இஷ்டத்துக்கு விட்டுறக்கூடாது. நீங்க சொல்ற மாதிரி தான் ஒண்ணு ஒண்ணும் இருக்கணும். அதுக்கு டைம் டேபிள் போட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை செய்ய முடியும், சேவையிலும் சரி, சுய புருஷார்த்தத்திலும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதோடைய தொடர்ச்சியாக பாபா சொல்றாங்க, எந்த அளவுக்கு ஒருத்தர் புத்திசாலியா இருக்கிறாங்களோ அவங்களால இதை வந்து கரெக்டா பண்ண முடியும். ஏன்னா அந்த டைம் டேபிள் போடுறதுலதான் புத்திசாலித்தனமே இருக்குது இல்லையா? அந்த அந்த நமக்கு ஏத்த மாதிரி அப்பப்ப மாத்தி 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 கரெக்டா அந்த இலக்கு வந்து அந்த டைம்குள்ள முடிஞ்சிடணும். அதுக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு வந்துருச்சா அதுக்கேத்த மாதிரி மாத்தி போட்டு, ஆனா அந்த இலக்கை மறந்துடக்கூடாது. ட்ரெயின் எப்படி கரெக்டா அந்த டைமுக்கு போயிடுது இல்லையா? எங்கேயோ லேட்டானா கூட ஸ்பீட் பண்ணி வந்துடுது இல்லையா? அந்த மாதிரி எடுத்துட்டு வர சொல்றாரு. அப்ப உங்களால செய்ய முடியும். ஏன்னா எல்லாரையும் விட மிகப்பெரிய புத்திசாலிகள் பிராமணர்கள் தான். இந்த மகிமை கலியுக பிராமணர்களுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? அவங்க பெரிய புத்திசாலின்னு சொன்னாங்க, அதை நெகட்டிவா சூழ்ச்சிக்காரங்கன்னு சொன்னாங்க. இது எல்லாமே நம்முடைய மகிமை. எவ்வளவு புத்திசாலி ஆகி இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க எவ்வளவு காரியம் செய்யறீங்கன்றத வச்சு கண்டுபிடிச்சிடலான்ட்டு இல்லையா? ஏன்னா டைம் வீணாக்காம இருந்தாதான் செய்ய முடியும். அப்ப அதை வச்சு கண்டுபிடிச்சலாம் நீங்க புத்திசாலியா இல்லையான்னு சொல்றாரு.
ஆமா.
புத்திசாலித்தனத்து கூடவே சாரத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கத்துக்கணும் இல்லையா? நான் ஆத்மான்ற உணர்வுல இருக்கிறது சாரம். அப்ப அந்த ஆத்ம உணர்வுல இருந்தே பேசுறது இதெல்லாம் வந்து அந்த ஆத்ம உணர்வை சாரத்தை வெளிப்படுத்துறது. அன்பு சொரூபமா இருக்கிறான், அது வந்து வார்த்தையில வெளிப்படுத்தணும். சோ அது அதே மாதிரி ஞானத்தையும் நமக்கு சாரமா தெரியும், அதை புரிய வைக்கும் போது விஸ்தாரமாக சொல்லணும்.
ம்.
இதையும் கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஏன்னா சாரம் வந்து எப்பவுமே கம்மியா தான் இருக்கும். எசன்ஸ், ரோஜா பூ எசன்ஸ் சின்னோண்டு இருக்கும். நிறைய பூல இருந்து எடுத்திருப்பாங்க, ஆனா கொஞ்சோண்டு தான் இருக்கும். ஆனா அத எதுல இருந்து அது வந்ததுன்னு பாத்தீங்கன்னா அது விஸ்தாரமா இருக்கும் நிறைய. அதே மாதிரி நம்ம நிறைய ஞானத்தை எடுத்து அன்னைய முரளியை அப்படியே சாரமா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருப்பாரு. அது மட்டுமே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் குணத்தை மாத்தும். ஏன்னா விஸ்தாரமா நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது எல்லாத்தையும்.
ம்.
அதை சாரமா உள்ளடக்கி வைக்கணும்.
ஆமா.
அதுதான் முக்கியமான விஷயம். இதுதான் வந்து இந்த பக்தி மார்க்கத்துல அகத்தியர் போன்ற முனிவர்கள் கடலையே ஒரு குவளைக்குள்ள வச்சுட்டாங்க, காவேரியே குவளைக்குள்ள வச்சுட்டாங்கன்னுவாங்க. இப்ப விஸ்தாரமான ஞானக்கடல் ஞானத்தை
அப்புறம் அப்புறமா ஆக்குறதுதான் அதை வந்து ஊத்துனாரு, காவிரி வந்துருச்சு அப்படிம்பாங்க.
மறுபடியும் காவேரி பெருசா ஓடும்.
கமண்டல
சூப்பரா எடுத்திருக்கிறாங்க பாருங்க. இந்த ஞானம் படிக்கும்போது நமக்கு அதுக்கான அர்த்தம் தெரியுது.
அதனால புத்தி நல்லதா இருக்கணும் இல்லையா? புத்தி கிளீனா இருக்கும்போது தான் அந்த சாரத்துல நம்ம லயிச்சு இருக்க முடியும். அதை வெளிப்படுத்தவும் வரணும். எனக்கு சாரமா தெரியுது, ஆனா சொல்ல தெரியாதுன்னா அதுவும் வேஸ்ட்.
ம்.
சிலர்கிட்ட நல்ல விஸ்தாரமா பேசுற புத்தி இருக்குது, ஆனா எசன்ஸ்ல நிலைச்சு இருக்க வர மாட்டேங்குது.
ம்.
மணிக்கணக்கா அவங்களால பேச முடியும், ஆனா அதன் சொரூபமாக அவங்களால இருக்க முடியாது.
ம். ம்.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம்.
ரெண்டுமே இருக்கணும். சாரத்திலயும் இருக்க முடியணும், விஸ்தாரத்திலையும் தேவைப்படும் போது வெளியில வரணும், அப்புறம் மறுபடியும் சாரத்துக்கு வந்துக்கணும். ஸோ அதனால இந்த ரெண்டு பயிற்சியும் வேணும். நீங்க இயற்கை சிகிச்சை மேற்கொள்பவர்கள் இல்லையா? நேச்சுரல் டாக்டர், நேச்சுரோபதி டாக்டர் நம்ம.
ம்.
இயற்கை வைத்தியர். ஏன் அப்படின்னா உங்க இயற்கையே மாத்துறோம் இல்லையா? கோவப்படுறதா என்னுடைய இயற்கை, அந்த சுபாவம்.
நம்ம இயற்கை சம்ஸ்காரம். ஆமா. என்னோட நேச்சர் அது அப்படிம்பாங்க. ம்.
அப்ப ஏதாவது ஒரு சமஸ்காரத்தை மாத்த முடியலன்னா நான் என்ன பண்றது, என்னுடைய சுபாவமே அப்படிதான். இங்கிலீஷ்ல சுபாவம்னா நேச்சர், அப்படிதான்ட்டு நேச்சர் மேல குறை சொல்றீங்க, நீங்க தப்பிச்சுக்கிறீங்க.
ம்.
ஆனா பாபா சொல்றாரு, அப்படி கிடையாது இல்லையா? இயற்கையை வென்றவர்னு இதுக்காக தான் சொல்றாரு.
ம்.
உங்க இயற்கை குணப்படுத்தணும், நேச்சரை மாத்தணும்.
மாத்தணும்.
ஏன்னா அந்த இயற்கை வைத்தியர்களே நிறைய விஷயத்துக்கு பத்தியம் இருப்பாங்க, விரதம் இருக்க சொல்லுவாங்க.
ம்.
அப்ப அதே மாதிரி உங்க நேச்சரை மாத்துறதுக்கு நீங்களும் விரதம் இருக்கணும். ஏன்னா அப்பதான் நீங்க ஃபாஸ்டா போக முடியும். ஃபாஸ்டா போகலன்னா பின்தங்கிடுவீங்கன்றார். சேவையிலயும் சரி, எல்லாத்துலயும் சரி. அதாவது சேவை செய்யறதுக்கான பல ஐடியா இருக்கும். ஆனா அவ்வளவும் பண்ணணும்னா அந்த அளவுக்கு நீங்க வேகமா பண்ணாதான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
ம். ம்.
பொறுமையாவே பண்றேன், நான் என்னுடைய ஸ்பீடே மாத்திக்க மாட்டேன்னா அது மைண்ட்ல இருந்து பிரயோஜனம் இல்லையே. செய்யணும்ல, செஞ்சாதானே பலன், நினைச்சாலே பலன் கிடையாது இல்ல.
ம்.
அப்ப அதிவேகத்துல
அதான் பின்தங்கிடக்கூடாது. ம்.
அதே மாதிரி சுய புருஷார்த்தத்திலயும் டக்கு டக்குன்னு மாத்திக்கணும் குணத்தை. ஸ்லோவா மாத்திக்கலாம், பொறுமையா மாத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பின்தங்கிடுவீங்க. இப்ப வேகமா போறதுக்கு ஒரு விரதம் இருக்கணும்.
என்ன விரதம் இருக்கணும்னு சார்ட் போடுங்கன்ற. உங்களுக்கு தெரியும் உங்களுடைய பலகீனம் என்ன அப்படின்ட்டு. என்னென்ன பலகீனம், அன்னன்னைக்கு என்னென்ன தப்பு பண்றோம், அதான் பலகீனம். அப்ப இந்த தப்ப நான் பண்ணக்கூடாது.
ம்.
அதுதான் அன்னைக்கு ஃபுல்லா நீங்க இருக்கக்கூடிய விரதம்.
அதான்.
அவங்க இதனுடைய நினைவாக பாருங்க, சனிக்கிழமை நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டேன், ஏதோ ஒரு நாள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு நாள், ஒரு ஒரு நாள் இந்த மாதிரி.
ம்.
ஸோ அந்த ஒரு நாள் அந்த குணத்தை நீங்க வெளிப்படுத்தலைனாலே அடுத்த நாள் போயிடும். ஸோ அது வெளியேற வரைக்கும் அந்த விரதம் இருக்கணும்.
ம்.
அவங்க வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் போகணும்ட்டு விரதம் இருப்பாங்க. இங்க உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிற பலகீனம் போகணும்னு விரதம் இருக்கிறீங்க. அந்த பலகீனத்தின் விரதம் இருக்கிறோம்.
ம். ம்.
எப்படி சூப்பரா சொல்றாரு பாருங்க. சோ அப்ப அதெல்லாம் எழுதி வைக்கணும். இதை இதை நான் விட வேண்டியது இருக்குது. அப்ப ஒண்ணு ஒண்ணா அந்த விரதம் மேற்கொள்ளுங்க. பிறகு செக் பண்ணுங்க. எப்படி பக்தி மார்க்கத்துல கூட விரதம் இருப்பாங்க, அப்புறம் முடியலப்பா எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுப்பா, டாக்டர் சொல்லி இருக்கிறாரு அப்படி இப்படின்ட்டு அப்படியே விட்டுருவாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் பாபா குழந்தைங்க முரளி கேட்கும் போது கண்டிப்பா நான் இப்படி இருக்கிறேன்றாங்க. மாயா எப்ப வருதுன்னே தெரியல, அப்படியே குணம் மாறிடுது.
போயிடும். டவுன் ஆயிடும்.
சோ அதுதான் பக்தி மார்க்கத்தின் பழக்கம். அதே மாதிரி இங்க காலையில உறுதிமொழி எடுக்கிறோம் அமிர்த வேலையில, சே இன்னைக்கு ஃபுல்லா நான் அமைதியா இருக்க போறேன், யாரு கூடயும் கோபப்பட மாட்டேன், வீண் விஷயம் பேச மாட்டேன், இந்த மாதிரி. ஆனா நாள் ஆரம்பமான உடனே முடிஞ்சு போச்சு. பக்தியிலுமே அதே மாதிரி பண்ணுவாங்களாம். காலைல உறுதிமொழி எடுப்பாங்களாம், அப்புறம் மறந்துடுவாங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க நீங்க? பிரச்சனை இந்த மாதிரி வந்துச்சு, இது போனதுக்கு அப்புறம் மறுபடியும் விரதம் இருப்பேன் அப்படி சொல்லிடுறாங்க. இப்ப அந்த மாதிரி சமஸ்காரத்தை முடிச்சிடுங்க. உறுதிமொழி எடுத்தா உறுதிமொழி தான். பீஷ்ம பிதாமகர் சொல்ற மாதிரி உயிரே போனாலும் வாக்கு மாற மாட்டோம் அப்படி இருக்கணும்.
சத்தியத்த விடணும். ஆமா.
ஸோ அதனால இந்த மாதிரி பலகீனமா இருக்கிற சமஸ்காரத்தை முடிச்சிடுங்க. விரதம்னா விரதம் தான். அதே மாதிரி ஒருங்கிணைப்பதையும் உள்ளடக்குவதையும் கற்றுக்கொள்ளுங்கள். பழைய சமஸ்காரத்தை உள்ளடக்கிடணும், அதுக்கு உறுதிமொழி எடுங்க. ஸோ பழைய சமஸ்காரத்தை, அதாவது பழைய சமஸ்காரம்ன்றது எப்ப வேணாலும் வரும்.
ம்.
அத புது சமஸ்காரம் எதை நீங்க தாரணை பண்றீங்களோ அதை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறன்றதுல கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அதை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை வரும்போது உஷாராயிடுவீங்க. ஆஹா, பழைய சமஸ்காரத்தை எடுத்து இல்ல நான் அதே குணத்துலதான் இருப்பேன் அப்படிங்கிறது இருக்கணும்.
ம்.
சோ பெரிய பெரிய மனிதர்கள் ஆரம்பத்துல ஒரு 6 மாசத்துக்கு டைம் போட்டு வச்சுடுவாங்க. இல்லையா? சினிமா நடிகர்களே அடுத்த 6 மாசத்துக்கு கால் ஷீட்டுப்பா ஃபுல்லாயிடுச்சுப்பான்றாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்க எல்லாரையும் விட பெரிய விஐபி. இப்ப நீங்களும் 6 மாதத்துக்கு தீர்மானம் பண்ணுங்க, என்னென்ன பண்ணணும், என்னென்ன குணத்தை எந்தெந்த டைம்குள்ள விடணும் அப்படின்னு நீங்க மெயினா மைண்டுக்கான சார்ட் போட சொல்றேன்.
ம்.
ஸோ தீர்மானம் நிறைவேற்றி இந்த காரியத்தை செஞ்சே தீருவேன். எப்ப அந்த அளவுக்கு நிச்சய புத்தி இருக்குதோ அப்பதான் வெற்றியாளர் ஆக முடியும்ன்ற. ஏன்னா பாபா மேல எல்லா குழந்தைங்களுக்கும் நிச்சய புத்தி இருக்குது.
ம்.
பிரச்சனை என்னன்னா உங்க மேல நிச்சய புத்தி இருக்கு.
இருக்கு. இருக்கணும்.
நம்மளாம் எப்படி இருக்க போறோம், நம்ம குணம் தான் அப்படி ஆயிடுச்சுன்ட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துருது. இப்ப உங்க மேல நிச்சய புத்தி உள்ளவராகி காரியம் செய்யுங்க. அப்புறம் என்ன, வெற்றி மேல் வெற்றி தான். அப்ப வெற்றி மேல வெற்றி வந்துகிட்டு இருக்கும்போது பிரச்சனை எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க என்ன பண்ணீங்களோ அதை தான் பண்ண போறீங்க. பிறகு அது உங்களுக்கு பிரச்சனையா தோணாது, ஒரு விளையாட்டா தோணும். என் உறுதிமொழிய விரதத்தை கலைக்கிறதுக்கு வருது, பாத்துடலாம் நீயா நானா அப்படின்னு இருக்கும். ஏன்னா விளையாட்டை நம்ம குஷியா தான் விளையாடுவோம் இல்லையா? சோ அப்படி விளையாட சொல்றேன். ஓகே, மீதியை நம்ம அடுத்தது பார்ப்போம்.
இந்த சம்ஸ்காரத்தை மாத்துறது, சம்ஸ்காரத்தை மாத்துறதுதான் பெரிய வேலையே. சூத்திரன்ல இருந்து நம்ம தேவதையா மாறுறதுக்கு இந்த சம்ஸ்காரம் தானே மெயின் பாயிண்ட். சம்ஸ்கார பரிவர்த்தனை பண்றது.
இந்த குணத்தை மாத்துறது தான் இங்க விஷயமே. இந்த ஞானம் எடுத்ததே அதுக்கு தானே. சரி, ஓகே, மீதியை அப்புறம் பார்க்கலாம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஓகே.